ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்றைக்கான லைவ் அப்படி தாங்க பார்க்க போகிறோம். பிக் பாஸ்லேருந்து நம்ம Riya அவர்கள் மற்றும் அவங்க வந்து கூட ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. இங்கே மூணு பேருமே சேர்ந்து, மூணு பேர்னா வந்து Aurora, மூணு பேருமே சேர்ந்து கார்டன் ஏரியாவில். ஸோ எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு கான்வர்சேஷன் பண்ணுவாங்க. எல்லாரோடையும் பேசி முடிச்சுட்டு வந்து தனியாக உட்காந்துட்டு என்னோடய கேம் எப்படி இருக்குது, எப்படி ப்ளே பண்ணுறேன், என்னோடய கேம் மாத்திரமா, எல்லாம் சில விஷயங்கள் வந்து க ஒரு டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து அதில் வந்து சில பாயிண்ட்ஸை பற்றி நம்ம வந்து நோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி நம்ம பேசலாம். கரெக்டாக இருந்தால் நீங்கள் ஓகேன்னு சொல்லலாம், இல்லைனா வந்து உங்களோட கருத்துக்களை பதிவிடலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ பல பேர் சேர்ந்து ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள் மக்களே. ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா வந்து நம்ம இவங்க இருக்காங்களா அரோரா சார், Riya பயங்கர கோபமாக இருக்காங்க அரோரா மேலே. நீ வந்து வேறு மாதிரி இருந்த, நாங்கள்லாம் வந்து நீ வந்து உள்ளே போன உடனே வேறு லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், நீ சூப்பராக கேம் விளையாடலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பார்த்தா ஒன்றுமே கிடையாது, ரொம்ப ஜீரோவாக ப்ளே பண்ணியிருந்தேன், நீ வந்து இந்த மாதிரி ப்ளே பண்ண நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம், அதை வந்து நீ ஒரு ஐம்பதாவது நாள்லேருந்து சூப்பராக ப்ளே பண்ணிட்டேன். ஐம்பதாவது நாள் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலஞ்சு வாரம் கழிச்சா நீ கேமே விளையாடணும் அப்படி உண்மைதான் அது. ஸோ Aurora வந்து ஃபஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு கேம் வரல, எனக்கு கேம் தெரியாதுங்க, எனக்கு பேச தெரியாதுங்க, நான் இவ்வளோதாங்க அப்படி தாங்க இருந்ததெல்லாம் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வந்து நம்ம துஷார் வெளில போனதுக்கப்புறம் அவங்க கேமே வந்து ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து Aurora அதான் சொன்னாங்க, துஷார் இருக்கும்போது எனக்கு வந்து வேறு எதுவுமே தோணல, நான் அவங்க கூட பேச அவங்க கூட ட்ராவல் பண்ணிருந்தேன், உனக்கே தெரியும் என்னோட நான் ரொம்ப லோன்லியாக இருப்பேன், ஸோ உன்னை தவிர்த்து நான் வேறு யாருமே பெஸ்ட் ஃப்ரெண்டாகவே ஏற்றுக்கல, ஸோ அந்த இதுக்கே போகல, நீ போதும் அவ்வளோதான், எல்லாமே நீ தான்ற மாதிரி நான் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அந்த மாதிரி தான் எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்து துஷார் அப்படி இருந்தான், நான் அதனால் அவங்க கூடயே இருந்துட்டேன். ஸோ எனக்கு வந்து வேறு யாரு கூடயும் பேச வேண்டிய அவசியமே கிடையாது, அந்த சுச்சுவேஷன் நான் இருந்தேன்னு சொன்னாங்க. எப்போ வந்து துஷார் வந்து வீட்டை விட்டு வெளில போயிட்டேனோ அதுக்கப்புறம் இந்த என்னோடய ஆப்ஷன் வேறு கிடையாது. ஸோ இவங்ககிட்ட எப்படி பேசணும் அதே மாதிரி நான் எல்லார்கிட்டையும் பேசி தான் ஆகணும், எனக்கு ஒரு ஆப்ஷனே கிடையாது மாதிரி சில விஷயங்கள் சொன்னாங்க. ஸோ ஆனால் Aurora game வந்து ரொம்ப டிரான்ஸ்மிஷன் எப்படி இவங்களை எப்படி சொல்கிறதுன்னா, லாஸ்ட் சீசன் அருண் இருந்தார்ல, அவருமே வந்து ஐம்பது ஐம்பது நாள் வரைக்குமே வேறு மாதிரி இருந்தார். ஓகேங்களா, ஐம்பது நாள் அப்போ வேறு மாதிரி இருந்தார். திடீர்னு ஒரு பயப்படுவார், திடீர்னு வந்து நம்ம சேதன் எதாவது கேட்டால் திடீர்னு பதட்டமாவார். ஸோ என்ன பேசுகிறேன்னு கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் லிசன் பண்ண மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் திடீர்னு வந்து அவர்கிட்ட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேறு லெவலாக போயிட்டார். சரியான சூப்பராக இருந்துச்சு அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து ஆரோராவும் பண்ணியிருக்காங்க. பட் வந்து இவங்க கிட்ட அந்த அந்தளவுக்கு ஃபயர் கிடையாது. அருண் கிட்ட இருந்த ஃபயர் வேறு இருந்துச்சு, இவங்ககிட்ட இருந்த fire okay, compare to okay தான், பட் அந்தளவுக்கு ஃபயர் இல்லை. அந்த விஷயத்தெல்லாம் அவங்க ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க Riya சொன்னாங்க, எனக்கு வந்து ஒரு இடத்துல ரொம்ப கோவம் வந்துச்சு. என்ன வந்துச்சுன்னா வந்து நீ கமருதீன் மேலே வந்து அவர் நிறைய ஒன்று இது பண்ணுற ஹர்ட் பண்ணுறாரு, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடந்துச்சு, நீ பயங்கரமாலாம் அழுதுட்டுலாம் ஃபீல் பண்ணிட்டுலாம் இருந்த. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு கன்ஃபெஷன் ரூமில் கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகி அழுதுருப்பேன், அழுது ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பேன்லாம் நான் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நானே நைட்லாம் தூங்கலை, ஏன் இவ்வளோ இப்படி பண்ணுறாங்க எல்லோரும், ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்களா நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது காலையில் எழுந்த உடனே கம்மு நீ முட்டா சாப்பிடலையான்னு கேட்டால் பாரு, அப்போ வந்துச்சு பாரு எனக்கு டென்ஷனு அப்படின்னாங்க. ஏன்னா வந்து இங்கே வந்து அவங்க ஃப்ரெண்டு இவங்க க்ளோஸு, அதனால வந்து அவங்க அழுகுறான்னு சொல்லி மேபி இவங்களும் அழுது வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க காலைல போயிட்டு கம்மு சாப்பிடலையானவங்கள செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்களா.
ஸோ அது சொல்லும்போது கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சு. பட் வந்து அவங்க எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாங்க தெரியாதுல்ல. டேய் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ என்ன இவ்வளோ ஜாலியாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு நாங்கள். பட் அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரோரா என்னால் வந்து கம்ருதீனோட பேசாமல் இருக்க முடியல, என்னோட கம்ஃபர்டபுளாக இருந்தான். ஸோ என்கிட்ட எதாக இருந்தாலும் ஒரு வைப் எங்களுக்குள்ளே வந்துச்சு. துஷார்கிட்ட இந்த வைப் வந்து என்கிட்ட இருக்குது. அவனுமே வந்து என்கிட்ட எந்த சண்டை போட்டு பேசுகிறேன், நானும் அவன்கிட்ட எந்த சண்டை போட்டு பேசிடுவேன். ஸோ ரெண்டு பேருமே வந்து அந்தளவுக்கு இருந்தோம், என்னால் அவன்கிட்ட பேசாமலாம் இருக்க முடியலலாம் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி ஆரோராவால் தான் வந்து கமருதீன் வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் வந்து ரொம்ப கண்ட்ரோல் ஆனார். அதுக்கு முன்னால் வந்து வேறு மாதிரி இருந்தார் கமருதீன், ரொம்ப சண்டை போட்டு ரொம்ப கோபமாக ஆக்ரோஷமாக இருந்தார். அப்படி இருந்த கமருதீன் வந்து கூல் பண்ணது வந்து அரோரா தான் சொல்லணும். ஏன்னா வந்து நம்ம ஒரு இதில் கூட ஃபைட்டோட பார்த்துருப்போம், அவங்க கையை ஹோல்ட் பண்ணிலாம் உட்காந்துருந்தாங்க. உட்காந்துட்டு போகாத, வெயிட் பண்ணு, நான் உன்னை மாத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஆரோரா கிட்ட இருக்கும்போது கமருதீன் வந்து ரொம்ப நீட்டாக பொலைட்டாக இருந்தார். அதே மாதிரி பாரு கிட்ட போன ஒரு சண்டை இருந்துச்சுல்ல, சண்டை வந்து மாறின உடனே சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம இவங்க ஆரோரா ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து என்னோடய பேரண்ட்ஸ் ஆனால் வருவாங்க, ஸோ கம்முக்கும் பேரண்ட்ஸ் இல்லை, எனக்கும் பேரண்ட்ஸ் இல்லை, நான் அது மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் நான் அவங்க சப்போர்ட் பண்ணேன், வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ ரெண்டு பேரும் பேரண்ட்ஸ் இல்லை, அதனால் வந்து அவங்க கூட சப்போர்ட் பண்ணி அவங்க கூட வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக தான் மூவ் பண்ணலாம் தான் இருந்தேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரியா என்ன சொன்னாங்கன்னா, கமருதீனுக்கு ஃபேமிலி கிடையாது, இல்லை உனக்கு ஃபேமிலி இருக்காங்க, பட் வந்து உன் கூட இல்லை. ஸோ அங்கே டிஃப்ரென்ஸ் இருக்குது, அவங்களுக்கு டோட்டலாக வர மாட்டாங்க. பேபி உனக்கு லைஃப்பில் வந்து எப்போனா ஒரு நாள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தியன் பேரண்ட்ஸ் வேறு, ஸோ ஃபாரினர்ஸ் வேறு. ஸோ நீ ஃபாரினர் உங்கள் அவங்க மேபி மலேசியன் சொல்லியிருந்தாங்க அதுக்கு முன்னாடி, அந்த ஒரு கண்ட்ரியில் இருக்காங்க போல இருக்கு. அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஃபீல் பண்ணுறது, அலறுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க ஃபாரினர்ஸ் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் டோட்டலாக வேறு, அவங்களாம் இதெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்தியன் பேரண்ட்ஸ் வந்து வேறு. இப்போ நீ வந்து என்ன தான் பண்ணாலும் இந்தியன் பேரண்ட்ஸ் வந்து நைட் ஆனால் பையன் சாப்பிட்ல அழுவான், சாப்பாடு போட, இதெல்லாம் பண்ணுவாங்க. எல்லார் வீட்டில் பண்ண எல்லா அம்மா அப்பாவும் பண்ணுவாங்க. என்ன தான் திட்டினாலோ கோவப்பட்டாலோ what ever, but வந்து பையன் பையன் தான், அவன் என்ன வேணால் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருப்பாங்கன்ற மாதிரி ரொம்ப கிளியர் கட்டாக சொன்னாங்க. பட் வந்து அப்போ ஆரோராக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சிச்சு, ஓகே இதுதான் வந்து ஃபேக்ட்டு, நம்ம வந்து ஃபேக்டை வந்து இது பண்ணி தான் ஆகணும், கேட்டு தான் ஆகணுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து துஷார் வந்து நீ எப்போ பார்த்தாலும் துஷார் துஷார் துஷார்னு பேசிகிட்டு இருக்க, துஷார் இருந்தார், இப்போ வெளியில் போயிட்டார், உன்னோட கேமை தான் நீ ஒர்க் அவுட் பண்ணணும், எப்போ பார்த்தாலும் துஷார்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஸோ துஷார் பற்றி யாருன்னா பேசினாலே நீ ரொம்ப கோவப்படுற, துஷார்னு சொன்னாலே கோவப்படுற, இதெல்லாம் வந்து இப்படி இருக்கக்கூடாது. துஷார் வந்தார் கேம் இல்லைன்னா மேபி உனக்கு வெளியில் போய்ட்டு நீ what ever friendship பண்ணுறியோ இல்லை எப்படி இருக்கியோ அது வந்து உங்களோட பர்சனல் விஷயம். பட் கேமுன்ற பிறகு கேமுக்கான இம்பார்ட்டன்ஸ்லாம் கொடுக்கணும், அது நீ வந்து அந்த ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மறுபடியும் சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து துஷார் வந்து வைப் செட் ஆயிடுச்சு, உங்க கூட அந்த வைப்பு ப்ளஸ் துஷார் இருந்த வைப் செட் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து அவர் கூட பேசிட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து திவ்யாவுக்கும் உனக்கும் இருக்க இருக்கிற காம்போ சூப்பராக இருக்குது, ரெண்டு பேரோட காம்போ நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க, நல்லா இருந்தாங்க, இப்போ நல்லா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கனி கூட கூட நல்லா வைப் இருக்குது. எப்படின்னா இந்த வந்து கற்பூர கனி, இந்த இந்த கனி அந்த கனியெல்லாம் சொல்கிறது. பட் அவங்க வந்து அசந்தம் ஆரோரா, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லி இது வந்து நல்லா கேட்கறது நல்லா இருந்துச்சு. ஸோ இது வந்து நல்ல ஒரு கான்வர்சேஷன் நல்லா இருந்துச்சு. இந்த சில கான்வர்சேஷன் நம்மளால் கேட்க முடியாது, வெறுப்பாக இருக்கும். சில கான்வர்சேஷன் வந்து நம்மளால் கேட்க முடியும். இந்த வந்து இவங்க ஒன்றா க கருப்பு கனி, அந்த கனி, இந்த கனியெல்லாம் சொல்கிறது, அவங்க ஆரோரா இந்த சொல்கிறது, இந்த வைப்பு நல்லா இருக்குது, நல்லா ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கலாம் வந்து சில விஷயங்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா வந்து உனக்கு என்ன சொன்னேன், வீட்டுக்குள்ளே வரும்போதே சொன்னேன், எந்த பையன்கிட்டயுமே நீ பேசக்கூடாது, இது நான் உனக்கு இருக்கிற ப்ரொஃபைலுக்கு நீ யார்கிட்டயுமே பேசக்கூடாதுன்னு சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு அடமொழி இருக்குது, அடமொழி கிடையாது, அட பேர் ஒன்று இருக்குது. ஸோ அந்த பேரில் வந்து நீ எந்த பையன்கிட்ட பேசினாலும் ரொம்ப தவறாக தான் சொல்லுவாங்க. நான் ரொம்ப கிளியர் கட்டாக உனக்கு சொல்லிட்டேன். ஆனாலுமே நீ அதை கேட்காம போயிட்டு துஷார்கிட்டையும் பேசியிருக்க மற்றும் வந்து கமருதீன்லாம் பேசியிருக்க, அதெல்லாம் வந்து ரொம்ப தவறுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ கேட்டிங்கன்னா வந்து ஆரோராக்கு அந்த பேர் கிடையாது. இப்போ எல்லாருமே ஆரோரா சிங்க்லர் தான் கூப்பிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த அந்த பழைய பேர் இப்போ வந்து இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ அவங்க வந்தது அதுதான், என்னோடய நேம் வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சாங்க. ஸோ அதே மாதிரி நேமை சேஞ்ச் பண்ணிட்டாங்க நான் நினைக்கிறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்து எல்லாம் தான் மறக்காம பதிவு பண்ண மருத்துவ சங்கம். நன்றி.